யூடியூப் மூலம் தற்போது பலரும் பிரபலமாகி சினிமாவில் நடித்து வருகிறார்கள். அப்படி யூடியூபிலிருந்து சினிமாவிற்கு வந்தவர்களில் மிகவும் பிரபலமானவர் பிஜிலி ரமேஷ். விஜே சித்து செய்த பிராங்க் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்ட இவர் மீம்ஸ் வாயிலாக வைரலானார். இதன் பின் படங்களிலும் தொடர்ந்து நடிக்க துவங்கினார். ஆர்ஜே பாலாஜியின் எல்கேஜி, ஹிப்ஹாப் ஆதியின் நட்பே துணை, ஜெயம் ரவியின் கோமாளி என பல படங்களில் நகைச்சுவை நடிகராக நடித்து வந்தார். நன்றாக சினிமாவில் வளர்ந்து கொண்டிருந்த நடிகர் பிஜிலி ரமேஷ்க்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் தற்போது இவருடைய மரணச் செய்தி அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆம், சமீப காலமாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பிஜிலி ரமேஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகர் என்பதை அனைவரும் அறிவோம். பிஜிலி ரமேஷின் மரணத்திற்கு ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள்.